ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh நியூ புக் தமிழில் வந்து ஃபஸ்ட் லெசன் பேச்சு மொழியும் கவிதை மொழியும். இது வந்து எழுதியது வந்து இந்திரன். இந்த லெசனில் வந்து எந்த பாயிண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், எதை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதை படிச்சிங்கன்னா மட்டுமே இந்த லெசனுக்கு போதுமானது. ஓகே, வாங்க வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கலைகளின் உச்சம் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கவிதைன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவது தான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறியவர் யார் அப்படின்னா பாரதி. பேசுவது போல் வந்து எழுதுவது தான் உத்தமம், அதுவே வந்து எழுத்தாளர்கள் செய்யும் வந்து கடமை மானுடத்துக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறது அப்படின்னா பாரதி. அடுத்தது மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன அப்படின்னு சொல்றவர் வந்து எர்னஸ்ட் காசிரர். அதாவது மொழி பிறந்ததுக்கு பிறகுதான் வந்து உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக வந்து பிரிந்து நிலைநிறுத்திக் கொள்கின்றன அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா எர்னஸ்ட் காசிரர். அடுத்தது கவிஞர்கள் வந்து கவிதைகளை நேரடி மொழி அப்படின்னு சொல்றாங்க. நேரடியாக பேசுவது போன்று அமைவது வந்து கவிதைன்னு வந்து கவிஞர்கள் சொல்றாங்க. அப்போ வந்து நேரடி மொழி என கருதப்படுவது என்னன்னு கேட்கலாம், கவிதை. அடுத்தது கவிதைகள் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்கிறார் மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. அதாவது கவிதைகள் வந்து ஒரு கவிஞரை வந்து நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா வந்து அப்படிங்கிறது நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்றவர் யார் அப்படின்னா மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. அடுத்தது பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் மூன்று வகையினர் உண்டு. கேட்கலாம், பேச்சு மொழியை வந்து கவிதையில் பயன்படுத்துவர் எத்தனை வகையின் வகையினர்னு மூன்று வகையினர். அதில் வந்து முதல் வகையினர் வால்ட் விட்மன். அந்த மூன்று வகையினரும் சொல்கிற அனைத்து கருத்துக்களும் கூட நமக்கு தேவையில்லைனாலும் அந்த முதல் வகையினர் வால்ட் விட்மனுடைய இதை வந்து நல்லா பார்த்துக்கணும். அடுத்து அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கிறத லைட்டாக ரீட் பண்ணிக்கலாம். முதல் வகையினர் வால்ட் விட்மன். இவர்களுடைய கவிதைகளில், அதாவது வால்ட் விட்மனுடைய கவிதைகளில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. அப்போ வந்து எல்லா சொல்லுமே வந்து முக்கியம்தான் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதான் வந்து எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. அடுத்து இவற்றில் சொற்கள் தங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வதில்லை. இவற்றில் சொற்கள் வந்து தங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வதில்லை. அடுத்தது வந்து இவருடைய கவிதைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதாவது எல்லா சொல்லுமே முக்கியமானதுதான். அதுக்கு தான் வந்து எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. இவற்றில் சொற்கள் வந்து தங்களுக்கு தாங்கே தாங்களே பேசிக்கொள்வதில்லை. அடுத்தது இவர் எழுதிய புல்லின் இதழ்கள் என்ற நூல் வந்து உலக புகழ் பெற்றது. வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ்கள், இதுக்கு கூட நான் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், புல்லுக்கு வால் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இரண்டாம் வகையினர் பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் மல்லார்மே. இவர்களுடைய கவிதைகளில் பேச்சு என்பது மூடிய நிலையில் செயல்படுகின்றன. இவருடைய கவிதைகளில் வந்து பேச்சு என்பது மூடிய நிலையில் செயல்படுகின்றது. தனிப்பட்ட ஒவ்வொரு சொல்லும் பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது. இப்போ வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இப்போ இவரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கவிதைகள் எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாக்கி விடுவதில்லை. இவற்றில் சொற்கள் தங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வதில்லை. ஆனால் வந்து இங்கே வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு சொல்லும் பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது. அப்போ வந்து இங்கே சொற்கள் வந்து பேசிக்கொள்கிறதுன்னு சொல்கிறாங்க. பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமால் தன்னையே பேசிக்கொள்கிறது. இவருடைய கவிதைகள் வந்து பேச்சு என்பது மூடிய நிலையில் செயல்படுகின்றது. அடுத்து வந்து மல்லார்மே கவிதைகளில் வந்து குறியீட்டு கவிதையை வந்து இடம்பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மூன்றாவது வகையினர் பாப்லோ நெருடா. மூன்றாவது வகையினர் யாருன்னா பாப்லோ நெருடா. இவருடைய கவிதை எப்படி இருக்குன்னா, ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அஃது அப்பொருளை பற்றியது அன்று. ஒரு கவிதையை பார்த்தீங்கன்னா அது ஒரு பொருளை பற்றியது போன்று தோணுது, ஆனால் பார்த்தீங்கன்னா அது அப்பொருளை பற்றியது அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகின்றது. வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகின்றது. அடுத்து வந்து இந்த பாப்லோ நெருடா அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர். பாப்லோ நெருடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர். அடுத்தது மொழிக்குள் உலகையும் உலகிற்குள் மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்பு செயல்பாடுதான் கவிதை. இப்படி கேட்கலாம், மொழிக்குள் உலகையும் உலகிற்குள் மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்பு செயல்பாடு என்னன்னு கேட்கலாம். கவிதை, ஓவியம், கட்டுரைன்னு கொடுக்கலாம். இப்போ அதுக்கு ஆன்சர் வந்து கவிதை. அடுத்தது இதனுடைய ஆசிரியர் குறிப்பில் எதை மட்டும் படித்தா போதும்னா, ராஜேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்ட இந்திரன். இவர் வந்து ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாசின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் இவரின் மொழிபெயர்ப்பு நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். இந்த நாலு பாயிண்ட்ஸை நல்லா பார்த்துக்கணும். இவர் வந்து ராசேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்ட இந்திரன் ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாசின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் இவரின் மொழிபெயர்ப்பு நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். அடுத்தது யுகத்தின் பாடல் எழுதியது சு வில்வரத்தினம். இதில் வந்து பாடல் வரிகள் தேவையில்லை. நான் எதுக்கு வந்து பாடல் வரிகள் தேவையோ அதை மட்டும் நான் வந்து போடுறேன். அடுத்து வந்து நன்னூல், அதுக்கு வந்து பாடல் வரி தேவை. யுகத்தின் பாடல் இதுக்கு வந்து பாடல் வரி தேவையில்லை. அப்போ இதை மட்டும் பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தா போதும். யுகத்தின் பாடல் வந்து சு வில்வரத்தினம். இவருடைய கவிதைகள் மொத்தமாக உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுக்கப்பட்டது.
அடுத்தது ரசூல் கம்சதோவ் தம் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இதில் வந்து இவ்வளவு பா யுகத்தின் பாடல் இது ரெண்டும் பார்த்துருக்கோம். இது இவ்வளோ பாயிண்ட்ஸ் போதும். அடுத்த வீடியோவில் வந்து நன்னூலும் ஆறாம் திணை அது ரெண்டும் வரும். அதுக்கடுத்த வீடியோவில் வந்து இலக்கண வீடியோ வரும். ஓகே, இது வந்து புரிஞ்சுதா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.